உயிர் எழுத்துக்கள் 12.
உயிர் எழுத்துக்கள் 12.
ஆயுத எழுத்து 1.
ஆயுத எழுத்து 1.
அ அம்பு.
அ அம்பு.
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 ஆ ஆடை.
ஆ ஆடை.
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 இ இதயம்.
இ இதயம்.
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 ஈ ஈச்சம்பழம்.
ஈ ஈச்சம்பழம்.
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 உ உரல்.
உ உரல்.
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 ஊ ஊறுகாய்.
ஊ ஊறுகாய்.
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 எ எலுமிச்சை.
எ எலுமிச்சை.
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 ஏ ஏலக்காய்.
ஏ ஏலக்காய்.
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 ஐ 50.
ஐ 50.
50.
50.
ஒ ஒற்றுமை.
ஒ ஒற்றுமை.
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 ஓ.
ஓ.
ஓசை.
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 ஔ.
ஔ.
ஔசீரம்.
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 அக்.
அக்.
எஃகுவால்.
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 அ.
அம்பு.
ஆ.
ஆடை.
இ.
இதயம்.
ஈ.
ஈச்சம்பழம்.
உ.
உரல்.
ஊ.
ஊர்காய்.
ஏ.
எலுமிச்சை.
ஏ.
ஏலக்காய்.
ஐ.
50.
ஒ.
ஒற்றுமை.
ஓ.
ஓசை.
ஔ.
ஔசீரம்.
அக்.
எஃகுவால்.
மெய் எழுத்துக்கள் 18.
மெய் எழுத்துக்கள் 18.
இக்கு.
இக்.
பக்கம்.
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 இங்கு.
இங்கு.
மூங்கில்.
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 இச்சு.
இச்சு.
நீச்சல்.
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 இஞ்சு.
இஞ்சு.
ஆரஞ்சு.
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 இட்டு.
இட்டு.
பட்டாம்பூச்சி.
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 இன்.
இன்.
தண்ணீர்.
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 இத்து.
இத்து.
வாத்து.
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 இந்து.
இந்து.
சிலந்தி.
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 இப்பு.
இப்பு.
கப்பல்.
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 இம்.
இம்.
செம்பருத்தி.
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 ஈ.
ஈ.
மிளகாய்.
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 இர்.
இர்.
இளநீர்.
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 இல்.
இல்.
சேவல்.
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 இவ்.
இவ்.
செவ்வந்தி.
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 இள்.
இள்.
நீர்க்குமிழ்.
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 இல்.
இல்.
தேள்.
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 இர்.
இர்.
சிற்பம்.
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 இன்.
இன்.
மீன்.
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 இக்கு.
பக்கம்.
இங்கு.
மூங்கில்.
இச்சு.
நீச்சல்.
இஞ்சு.
ஆரஞ்சு.
இட்டு.
பட்டாம்பூச்சி.
இன்னு.
தண்ணீர்.
இத்து.
வாத்து.
இந்து.
சிலந்தி.
இப்பு.
கப்பல்.
இம்ம.
செம்பருத்தி.
ஈ.
மிளகாய்.
இர்.
இளநீர்.
இல்.
சேவல்.
இவ்.
செவ்வந்தி.
இள்.
நீர்க்குமிழ்.
இல்.
தேள்.
இர்.
சிற்பம்.
இன்.
மீ.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
ய.
ய.
சூரியன்.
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 யா.
யா.
யானை.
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 ஈ.
ஈ.
மயில்.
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 ஈ.
ஈ.
புவியீர்ப்பு.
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 யு.
யு.
யுத்தம்.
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 யூ.
யூ.
கையூட்டு.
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 ஏ கையெழுத்து.
ஏ கையெழுத்து.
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 ஏ கையேடு.
ஏ கையேடு.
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 யை ஆசிரியை.
யை. ஆசிரியை.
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 யோ கையொப்பம்.
யோ. கையொப்பம்.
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 யோ யோகா.
யோ. யோகா.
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 யௌ யௌதம்.
யௌ. யௌதம்.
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 பெண்கள் கூட்டம்.
பெண்கள் கூட்டம்.
ய
சூரியன்.
யா இ
யானை. மயில்.
ஈ
புவியீர்ப்பு.
யு யூ ஏ
யுத்தம். கையூட்டு. கையெழுத்து.
ஏ
கையேடு.
யை
ஆசிரியை.
யோ
கையொப்பம்.
யோ யௌ.
யோகா. யௌதம்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
ர ரத்தினக்கல்.
ர. ரத்தினக்கல்.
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 ரா ராட்டினம்.
ரா. ராட்டினம்.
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 ரி கோடரி.
ரி கோடரி.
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 ரீ பேரீச்சை.
ரீ பேரீச்சை.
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 ரு பேருந்து.
ரு பேருந்து.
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 ரூ ரூபாய்.
ரூ ரூபாய்.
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 ரெ உயிரெழுத்து.
ரெ உயிர் எழுத்து.
உயிரெழுத்து.
உயிர் எழுத்து.
ரே கைரேகை.
ரே கைரேகை.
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 ரை குதிரை.
ரை குதிரை.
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 ரொ ரொட்டி.
ரோ ரொட்டி.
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 ரோ ரோசாப்பூ.
ரோ ரோசாப்பூ.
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 ரௌ ரௌத்திரம்.
ரௌ ரௌத்திரம்.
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 ர
ரத்தினக்கல்.
ரா ரி
ராட்டினம். கோடரி.
ரீ
பேரீச்சை.
ரு
பேருந்து.
ரூ ரே
ரூபாய். உயிரெழுத்து.
ரே
கைரேகை.
ரை
குதிரை.
ரோ
ரொட்டி.
ரோ ரௌ.
ரோசாப்பூ. ரௌத்திரம்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
உயிர்மெய் எழுத்துக்கள்.
ல லட்டு.
ல லட்டு.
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 லா லாபம்.
லா லாபம்.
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 லி எலி.
லி எலி.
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 லீ முதலீடு.
லீ முதலீடு.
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 லு குலுங்கு.
லு குலுங்கு.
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 லூ பாலூட்டி.
லூ பாலூட்டி.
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 லே குரலெழுப்பு.
லே குரலெழுப்பு.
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 லே லேகியம்.
லே லேகியம்.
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 லை அலை.
லை அலை.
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 லொ நல்லொழுக்கம்.
லொ நல்லொழுக்கம்.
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 லோ லோலாக்கு.
லோ லோலாக்கு.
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 காதணி.
காதணி.
லவ் லௌகீகம்.
லவ் லௌகீகம்.
உலக நடைமுறை.
உலக நடைமுறை.
லௌகீகம்.
லௌகீகம்.
ல
லட்டு.
லா லி லீ
லாபம். எலி. முதலீடு.
லு
குலுங்கு.
லூ
பாலூட்டி.
லெ
குரல் எழுப்பு.
லே
லேகியம்.
லை லோ
அலை. நல்லொழுக்கம்.
லோ
லோலாக்கு.
லவ்.
லௌகீகம்.